Welcome to sunjanaa's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி Schezwan Sauce. Schezwan நூடுல்ஸில் மெயினாக இந்த சாஸ் யூஸ் பண்ணி தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுவோம். நிறைய சைனீஸ் ரெசிப்பியில் இந்த சாஸ் வந்து ஆட் பண்ணுவாங்க. இந்த சாஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் புதுசாக அப்லோட் பண்ணுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஷெஸ்வான் சாஸோட இன்க்ரீடியன்ட்ஸ் அதோட அளவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த ஷெஸ்வான் சாஸ் பண்ணுறதுக்கு இங்கே நான் ரெகுலர் ரெட் சில்லிஸ் வந்து ஒரு 12 எடுத்திருக்கேன். காஷ்மீரி சில்லிஸ் ஒரு 12 ஆட் பண்ணியிருக்கேன். காஷ்மீரி சில்லிஸ் வந்து காரம் கம்மியாக இருக்கும், நல்ல ரெட்டிஷ் கலர் கொடுக்கும் சாஸுக்கு. இதில் வந்து நல்ல ஹாட் வாட்டர் அது முங்குற அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு 30 மினிட்ஸ் நம்ம ஊற வச்சிடலாம். 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் சில்லிஸ் வந்து நல்லா சாக் ஆகிடுச்சு. இதை வந்து ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். சோக்கான தண்ணியை ட்ரைன் பண்ணிவிட்டு சில்லிஸ் மட்டுமா எடுத்து நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாம். நல்லா நைஸாக அரையிலைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். வற்றல் மிளகு நம்ம வந்து ஆல்ரெடி தண்ணியில் சாக்காக இருக்கிறதுனால அதிலே கொஞ்சம் தண்ணி இருக்கும். அப்படி நல்லா அரைஞ்சி வரலைன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கோங்க. அதை ஹீட் பண்ணி அதில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணணும், நீங்கள் கோகனட் ஆயில் யூஸ் பண்ணக்கூடாது. ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகி வரும்போது இதில் ஃபைனாக சாப் பண்ண கார்லிக் ஆட் பண்ணலாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்லிக் இருக்கும். அதுக்கு பாதி ஜிஞ்சர், ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் வந்து ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டையும் சேர்த்து அந்த ஆயிலில் லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம், லோ ஃப்ளேமில் வச்சு. ஜிஞ்சர் கார்லிக் நல்லா ரோஸ்ட் ஆகி வரும்போது இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த சில்லி பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். சில்லி பேஸ்ட்டு கம்ப்ளீட்டாக சேர்த்து அந்த ஆயிலில் நம்ம நல்லா சாட்டே பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஆயிலில் இந்த சில்லி பேஸ்ட் வந்து நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். 2லேருந்து 3 நிமிஷம் இதை வந்து இந்த மாதிரி சாட்டே பண்ணி குக் பண்ணி எடுத்துக்கலாம். மூடி வைக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம ஓப்பன்லேயே இந்த மாதிரி சாட்டே பண்ணிக்கலாம். ஆயிலில் நல்லா சாட்டே பண்ணதுக்கப்புறம் இதில் தண்ணி சேர்த்து நம்ம மூடி வச்சு குக் பண்ணுவோம். இப்போ நம்ம அதுக்கு முன்னாடி அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் அந்த ஆயிலில் ஒரு 2-3 நிமிஷம் இந்த மாதிரி சாட்டே பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த சாஸ் ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 2 வாரம் வரை கெட்டு போகாது. கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம இதில் கொஞ்சம் வினிகர் சேர்ப்போம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி சாட்டே பண்ணிக்கிட்டே இருங்க. லைட்டாக அந்த ஆயில் வந்து செப்ரேட் ஆகி வரும்போது இதில் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்தா போதும்.
அரை கப் தண்ணி சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி இதில் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டைமில் சால்ட்டை சேர்த்து இதை மூடி வச்சு ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி இதை மூடி வச்சு ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் நம்ம நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சே குக் பண்ணிக்கோங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நம்ம ஆட் பண்ண தண்ணி எல்லாம் ட்ரை ஆகிருக்கும். ஆயில் வந்து நல்லா செப்ரேட் ஆகி சாஸ் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ளேம் வந்து கூட்டி வச்சு நம்ம ஒரு 2 நிமிஷம் நம்ம இதே மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா சாஸ் வந்து இன்னும் கொஞ்சம் திக்கராகும். இந்த டைமில் இதில் 1 டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் வினிகர் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஃப்ளேம் வந்து கூட்டி வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அது திக்காகி வரும். ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இந்த கன்சிஸ்டன்சி வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி இந்த சாஸ் வந்து கம்ப்ளீட்டாக ஆற வச்சிடலாம். கம்ப்ளீட்டாக அது கூல் ஆனதும் இது ஒரு கிளாஸ் ஜாரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து 2 வாரம் வரைக்கும் கெட்டு போகாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரொம்ப ஸ்பைசியான டிஷ்ஷஸுக்கெல்லாம் இந்த சாஸ் ஆட் பண்ணுவாங்க. ஸ்பைசியான Schezwan sauce ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சஜஷன்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.